captain vijayakanth நினைவிடத்திற்கு உலக சாதனை விருது எதற்கு தெரியுமா? நடிகரும் தேமுதிக தலைவருமான vijayakanth 2023 December மாதம் 28ஆம் தேதி உடல்நலக் குறைவால் காலமானார். இவரது உடல் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. vijayakanth திரைப்படங்களில் நடிக்க தொடங்கிய காலங்களில் தான் அனுபவித்த பசிக்கொடுமையை யாரும் அனுபவிக்க கூடாது என்பதற்காக தன் படங்களில் லைட் யூனிட், சவுண்ட் யூனிட்டில் இருந்து அனைவருக்கும் ஒரே சாப்பாட்டை வழங்குவதை வழக்கமாக்கினார். இதை அவர் சில பேட்டிகளிலும் கூறியிருக்கிறார். அங்கு மட்டுமல்ல, வீட்டிலும் vijayakanth இதையே கடைபிடித்தார். தன் வீட்டிற்கு வரும் யாரும் பசியோடு திரும்பி செல்லக்கூடாது என்ற கொள்கையில் அவர் தீர்மானமாக இருந்தார். இவரது கொள்கை தற்போது அவரது நினைவிடத்திலும் கடைபிடிக்கப்படுகிறது. அவர் உயிரிழந்து 125 நாட்கள் கடந்தாலும் தற்போது வரை அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டுள்ள இடத்தில் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதுவரை சுமார் 15 லட்சம் பேர் அவரது நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஞ்சலி செலுத்துபவர்களுக்கு தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டு வருகிறது. vijayakanth நினைவிடத்தில் தனது வாழ்நாள் முழுக்க அன்னதானம் நடைபெறும் என பிரேமலதா vijayakanth ஏற்கனவே அறிவித்துள்ளார். இந்த நிலையில் அவரது நினைவிடத்திற்கு வந்த பொதுமக்களின் எண்ணிக்கையையும் அவர்களுக்கு வழங்கப்படும் அன்னதானத்தையும் கருத்தில் கொண்டு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் சார்பில் vijayakanth நினைவிடத்திற்கு உலக சாதனை விருது வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.